வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஜேசிடி பிரபாகரன் அவர்கள் சமீபத்தில் சென்னையில் ஒரு போஸ்டரை ஒட்டி பரபரப்பை அதிமுகவில் நிகழ்த்தியிருக்கிறார் என்று நாம் கூறலாம். அதிமுகவில் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து விட்டோம், இதன் பிறகு அதை சந்திக்க வேண்டாம், நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஒன்றுபட்டு அதிமுகவை வெற்றி பாதைக்கு செல்வோம் என்று குறிப்பிட்டிருந்த அவர் தற்பொழுது இதன் மூலமாக என்ன தெரிகிறது என்றால் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இறங்கி பேச்சுவார்த்தை நடக்க முடிவெடுத்து விட்டார் என்று கூறுகிறது. இதன் பிறகு காத்து கொண்டே இருந்தால் அதிமுக அழிவதை கண் இமைக்கும் நொடியில் போய்விடும். ஆகையால் அதிமுகவை அழிவதை தடுத்து அதிமுகவின் தலைமையை மாற்ற முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் இறங்கி பேச்சுவார்த்தை நடத்த முடிவுகளை எடுத்து வருவதாகவும் தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கிறது. ஏனென்றால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒரு சுயநலத்துக்காக அப்படியே பிடிவாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். கட்சி எப்படி போனால் போகட்டும், நம்மளுடைய ஒரு முக்கியமான பார்த்திங்கன்னா வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு சூழல் அவர் இருக்கார். எந்த ஒரு சூழலை மிகப்பெரிய அளவில் பார்த்திங்கன்னா வெற்றி என்பது இருந்தாலும் கூட தற்பொழுது அதிமுகவிற்கு ஜெயலலிதா அவர்களுடைய நின்றுவிட்டது வெற்றி. அதன் பிறகு இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா அவர்களெல்லாம் இருந்து அதிமுகவை மிகப்பெரிய அளவில் வெற்றியை செய்ய முடிவு எடுக்கவும் இல்லை, எடுக்கவும் அவர்களால் நடத்தி வைக்கவும் முடியவில்லை என்று கூறப்படுகிறது. அதனால் தற்பொழுது நாம் ஒன்றிணைந்து ஆக வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தீவிரமாக செயல்பட்டு தற்பொழுது அவர் பார்த்திங்கன்னா முக்கிய அங்கமாக கருதப்படக்கூடிய நம்மளுடைய ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள் தற்பொழுது ஒரு சில பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கிறார்களாம். ஆனால் நம்மளுடைய sengottaiyan velumani அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஐ சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர்கள் தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க அதிமுக ஒன்றிணும், ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் வருகிறது, அதுக்குள்ளே ஒன்று இருந்தால் மட்டும்தான் அதிமுகவை நம்ம பலம் வாய்ந்த கட்சியாக மாற்ற பெற்று அதிமுகவை ஒரு சிறப்பான வெற்றியை நம்ம சென்றடைய முடியும். சட்டமன்ற தேர்தலில் நமக்கான ஆதரவை கொடுப்பார்களா மக்கள் என்று யோசிக்கப்பட வேண்டாம். இரட்டை இலைக்கு எப்பொழுதுமே ஆதரவை கொடுப்பார்கள். இயக்கத்தை உருவாக்கிய புரட்சித் தலைவர் பெயர் இருக்கும் வரை, அவர்களுடைய சிறப்புகள் இருக்கும் வரை, சிறப்பாக வழிநடத்திய ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய புகழ் வையகம் இருக்கும் வரை கண்டிப்பாக அதிமுக வெற்றியை பெறும் என்று கூறுகிறார்கள். ஆனால் அதற்கு அனைவரும் ஒன்றுபட்டு திரண்டு வேலை பார்த்தால் மட்டுமே அதிமுகவை வெற்றியடைய நாம் பார்க்க முடியும். இல்லை என்றால் தோல்வியின் பாதைக்கு நாமளே தள்ளிவிடும் ஒரு சூழலுக்கு அதிமுக திகழ்ந்துவிடும் என்று கூறுகிறார்கள். இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கும் எந்த ஒரு பெரும்பான்மையை அடுத்தடுத்து செயல்படுத்த நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்ய போகிறார்கள் என்று நாம் பொறுத்திருந்து பார்க்கணும். மேலும் இந்த ஒரு சூழலில் தற்பொழுது அதிமுகவில் கட்சியில் செயல்படக்கூடிய அனைவரையும் ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்து பேச இருப்பதாகவும், முக்கியமாக எடப்பாடி பழனிசாமியை உடன் பேச்சுவார்த்தை நடத்த நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தயாராக இருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலிருந்து பேசப்பட்டு கொண்டிருப்பதை நாம் காண்பித்து தகவலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நன்றி, வணக்கம்.